என்னை உயர்த்தும் உள்ளங்களே வணக்கம். இதெல்லாம் வந்து காட்டன் மெட்டீரியலு, மூணு மீட்டரு நீளம் இருக்கும், முப்பத்தஞ்சு இன்ச்சு அகலம் இருக்கும் கால காட்டன் மெட்டீரியல். இன்றைக்கி நான் பேச போகிறது வந்து புதுசாக டைலரிங் வந்து இப்போ தான் நான் கற்றுட்ருக்கேன் சொல் சொல்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரரூபா முதலீடு இருந்தால் தினைக்கும் ஒரு ஐநூறுரூபா நீங்கள் சம்பாதிக்கலாம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் புதுசாக டைலரிங் கற்றுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு மாதம் போயிருக்கீங்கன்னு வச்சுங்க. பேசிக்காக உங்களுக்கு டைலரிங் மெ மிஷின் மெரிக்க தெரியும், ஓர தையல், எடை தையல், நெக்கு தைக்கிறது இதெல்லாம் தெரிஞ்சாவே போதும். உங்களால் கண்டிப்பாக வந்து ஒரு ஐநூறுரூபா தினைக்கும் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அது எப்படின்னா, இப்போ வந்து புதுசாக நீங்கள் தைச்சி கத் கற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ உங்களை நம்பி வந்து ப்ளவுஸு சுடிதாரெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஐயோ இவங்க புதுசாக தைக்கிறாங்க, இவங்ககிட்ட கொடுத்தா எப்படி தைப்பாங்களோன்னு ஒரு டவுட் இருக்கும். அப்போது ஃபஸ்ட்டு நீங்கள் முதல்ல வந்து ப்ளவுஸு சுடிதாரு இதெல்லாம் வந்து யாராவது கொடுத்தாங்கன்னா தைச்சி பழகிக்கங்க. அதுலேயும் நீங்கள் வந்து பைசா சம்பாதிக்கலாம். அப்படி இல்லை என்னால் இதெல்லாம் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிற இந்த மெத்தடை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போது நான் இந்த மெட்டீரியலெல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மெட்டீரியல்லாம் வந்து வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. நீங்கள் ஒரு பத்து மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பத்து மெட்டீரியல் எடுத்துகிட்டு இந்த மெட்டீரியல் மூலியமாக நம்ம என்னென்ன பண்ணலாம். இந்த மெட்டீரியலில் வந்து நைட்டி, இப்போ எல்லாருமே நைட்டி போடுறவங்க தான். நீங்கள் வந்து நைட்டியெல்லாம் ரெடிமேடாக கிடைக்கிது, இதை யார் தைச்சி வாங்குவாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்குவாங்க. இப்போது எங்ககிட்ட நான் இருபது வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். எங்ககிட்ட வாங்குகிற கஸ்டமரு நைட்டியை தச்சு தான் வாங்குவாங்க. நீங்கள் ஒரு வாட்டி பழகிட்டிங்கன்னா அவங்க கண்டினியூவாக உங்கள்கிட்ட மட்டும்தான் வாங்குவாங்க, கடையில் வாங்க மாட்டாங்க. ரெடிமேட் நைட்டிக்கும் நம்ம தைக்கிற நைட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு வாட்டி உங்கள்கிட்ட தைச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா வந்து அவங்க இன்னொரு வாட்டி கடையில் கண் கண்டிப்பாக போய் வாங்க மாட்டாங்க. அது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கஸ்டமர் வருவாங்க, அப்புறம் ஒரு ரெண்டு கஸ்டமர் வருவாங்க, கண்டிப்பாக கஸ்டமர் வருவாங்க. முதல்ல வந்து நான் இதில் இப்போ இந்த மெட்டீரியலெல்லாம் என்னென்ன தைக்க முடியும்னு முதல்ல சொல்கிறேன் பாருங்கள். நைட்டி தைக்கலாம், கட் டாப் தைக்கலாம், அம்பர்லா டாப் தைக்கலாம், நைட் ஷூட் தைக்கலாம், ஸ்கர்ட் தைக்கலாம், சின்ன பசங்களுக்கெல்லாம் ஃப்ராக் தைக்கலாம், பெரியவங்களுக்கு கூட ஃப்ராக் தைக்கலாம். முக்கா ஃப்ராக் வருது இல்லை இப்போது, அது தைக்கலாம். இப்போ வந்து நைட்டிக்கு பதிலாக இப்போ சின்ன சின்ன பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, டீனேஜ் பசங்க, காலேஜ் பசங்களாம் என்ன பண்ணுறாங்க, நாங்களாம் நைட்டி போட மாட்டோம் சொல்லும்போது அவங்களுக்கு ஃப்ராக் நைட்டின்னு சொல்லிட்டு இப்போ இன்ட்ரடியூஸ் வந்திருக்கு. அது மாதிரி ஃப்ராக் நைட்டி தைக்கலாம். நைட் ஷூட்டு, நைட் ஷூட்டு வந்து இதில் வந்து முக்கா பேண்ட்டு மாதிரி வரும். இப்போ அதுதானே இப்போ ஃபேஷனாக இருக்குது. இப்போ மேலே டாப் வந்து சின்ன அதான் ஜீன்ஸ்க்கு போடுற மாதிரி ஒரு டாப்பும் பேண்ட்டு வந்து முட்டிக்கு கீழே வர அந்த முக்கா பேண்ட்டு மாதிரி இந்த மெட்டீரியலில் நான் சொல்கிறேன். அதாவது இது மூணு மீட்டர் மெட்டீரியலாக இருக்கிறதுனால இதில் நான் சொல்கிறேன். அது மாதிரிலாம் தைச்சி கொடுக்கலாம் நீங்கள். இப்போது இதில் எப்படி நான் வந்து ஒரு ஐநூறுரூபா சம்பாதிக்க முடியும்ன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போது நீங்கள் ஒரு ரெண்டாயிரரூபா கையில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு பத்து பிட்டு எடுக்க முடியும் உங்களால். நூற்றி எண்பது ரூபாய் இந்த பிட்டு, ஆயிரத்தி எட்நூறுபா. அப்புறம் லேஸு ஜிப்பெல்லாம் போனால் ரெண்டாயிரரூபா வச்சுங்களேன். ரெண்டாயிரரூபா வச்சுட்டு ஒரு பத்து பிட்டு உங்களால் எடுக்க முடியும். இப்போது நைட்டியாக இருந்தால் இப்போ நான் நைட்டி நார்மலாக முந்நூறுரூபா சேல்ஸ் பண்ணலாம். டப் கட் டாப்பை வந்து முந்நூற்றி முப்பது ரூபா, அம்பர்லா டாப் முந்நூற்றி ஐம்பது ரூபா. உங்களுடைய ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நானூறுரூபா கூட விற்கலாம். இப்போ அம்பர்லா டாப்பு காட்டன் டாப்பெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது, காட்டனில் பார்த்தீங்கன்னா நானூறுரூபா நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் வருது. இப்போ அதில் அதை வந்து நீங்களே கனெக்ட் பண்ணி பாருங்களேன். இப்போ இது மெட்டீரியல் மட்டும்தான் நீங்கள் வாங்குறீங்க, நீங்கள் தான் தைக்க போகிறீங்க. இப்போ நீங்கள் சொல்ல ஒவ்வொருத்தரும் என்ன சொல்லுவாங்க, என் என்னால் தைக்க முடியாது, எனக்கு வந்து இடுப்பு வலி வரும், தைக்க முடியாதுன்னு சொன்னால் அதுவும் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் கட்டிங் பண்ணிவிட்டு அங்கே யாராவது உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது தைக்கிறவங்க தான் அவங்க சொல்லிக் கொடுத்து தைக்க தைக்கிறதுக்கு அவங்களுக்கு கொடுங்க, பீஸ் ரேட் கணக்கில் கொடுங்க. நாங்கள்லாம் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம், பீஸ் ரேட் கணக்கு தான் பண்ணுறோம். பீஸ் ரேட்டு போக மீதி வர மீதி வரது நம்மளுக்கு ப்ராஃபிட் ப்ராஃபிட். அது மாதிரி இந்த ஐடியாவில் ஒரு ஒரு விஷயமும் கண்டிப்பாக நீங்கள் பேசிக்காக எனக்கு டைலரிங் தெரியுங்க, ஆனால் ஒன்றுமே என்னால் பண்ண முடியல, நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலன்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக இது இந்த இதை நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ரீச் பண்ண முடியும். முதல்ல வந்து எடுக்க மாட்டாங்க, ஐயோ அவங்கக்கிட்ட கேட்டால் எப்படி, அதெல்லாம் தயங்காமல் நீங்கள் என்ன பண்ணணும், முதல்ல கான்ஃபிடெண்ட்டாக இந்த வேலையை தொடங்குங்க. உங்களால் முடியும் கண்டிப்பாக. இப்போது ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு நைட்டி நீங்கள் சேல்ஸ் பண்ணால் கூட நீங்கள் தைச்சிங்கன்னா ஐநூறுரூபா தாராளமாக உங்களுக்கு லாபம் சம்பாதிக்கலாம். அது மாதிரி டாப்பு, ஃப்ராக் இதெல்லாம் வந்து நான் நீங்கள் வந்து ரேட் அதிகமாக கொடுக்குற ஐட்டம், அதாவது வெளியே கடையை விட நீங்கள் கம்மியாக தான் கொடுக்குறீங்க. அப்போ என்ன ஆகும், கடையில் வாங்குறத விட உங்கள்கிட்ட தான் வாங்குவாங்க. அதனால் அடுத்த வீடியோவில் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த துணியில் துணியில் நான் சொன்ன பாருங்கள், nighty, umbrella top, cut top இதெல்லாம் வந்து எப்படி கட்டிங் பண்ணணும். எங்களுக்கு கட்டிங் தெரியாது. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா, நான் ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு ஒரு இதுவாக விளக்கமாக உங்களுக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் கட்டிங் மூலியம் கட்டிங்கெல்லாம் நான் சொல்லித்தரேன். நீங்கள் பார்த்து அந்த எங்கள் என் வீடியோ பார்த்து அந்த கட்டிங் பண்ணியே நீங்கள் தாராளமாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ யாராவது நீங்கள் பத்து பத்து துணி எடுத்துட்டீங்க, மெட்டீரியல் எடுத்துட்டீங்க, யாராவது ஒருத்தர் வந்து எனக்கு அம்பர்லா டாப் வேணுங்கன்னு சொன்னாங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் அளவு மட்டும் எடுத்து வச்சுட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து இது மாதிரி இந்த அளவு இருக்குது, இதுக்கு வந்து எனக்கு ஒரு கட்டிங் வேணும்னு சொன்னால் நான் வாட்ஸ்அப் மூலியமாகவே உங்களுக்கு கட்டிங் வந்து அனுப்பிச்சி விடுவேன். நான் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். விருப்பப்பட்டால் இந்த வேலையை பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து நான் நான் சொல்கிறது கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். அதனால் இதை வந்து செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா இல்லாமல், அதாவது வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக டைலரிங் கற்றுக்கிட்டேன், டைல டைலரிங் கற்றுக்கிட்டேன்னு சொல்லுவாங்களே தவிர அதை ஒரு யூஸ் கூட பண்ணாமல் வச்சுட்ருப்பீங்க. அவங்கெல்லாம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் ரீச் ஆக முடியும். ஏதாவது டவுட்டாக இருந்தால் எனக்கு whatsup மூலியமாக டவுட்டு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நன்றி. என்னை உயர்த்தும் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி.